ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே நான்கு. சங்கம யுகத்தில் அனுபவம் செய்ய முடியாது எனில் வருங்காலத்திலும் கிடையாது. ஏன்? வருங்காலம்தான் இப்போதைய சிரேஷ்ட புருஷார்த்தத்தின் கர்மத்தின் மூலம் உள்ளது. சிவ தந்தையை ஏற்றுக்கொண்டதால் கிடைத்த பலன் என்ன? கவலை என்ற சுமையின் கூடை இறங்கிவிட்டது. எப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள் ஈஸ்வரன் தெரிவித்தார்? சிநேகி சகயோகி தொடர்பில் உள்ள அதிகாரத்தை பெற்ற குழந்தைகளுக்கு. ஈஸ்வரனுக்கு குழந்தைகளின் மேல் அன்பு அதிகமா? குழந்தைகளுக்கு ஈஸ்வரனின் மேல் அன்பு அதிகமா? அவரே கூறுகிறார் குழந்தைகளுக்கு, ஏனெனில் எங்கெல்லாமோ இருந்து வந்து சேர்ந்து விட்டீர்கள். எந்த அப்பியாசத்தை நாள் முழுவதும் இடையிடையே செய்ய வேண்டும்? புள்ளியாகி புள்ளியை நினைவு செய்வது, முற்றுப்புள்ளி வைப்பது. யோசிப்பதற்கும் சொரூபத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? யோசிப்பது எனில் உள்ளடங்கி இருப்பது, சொரூபம் என்பது வெளிப்படையாக தெரிவது. கடைசியில் வந்தாலும் முதலில் வருவதற்கான வாய்ப்பை எடுத்துக் கொள்பவர்களுக்கு சான்சிலர் என்று ஈஸ்வரன் கூறுகிறார். சரியா தவறா? பதில் சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? இல்லறத்தில் இருந்தாலும் சேவைக்கு நிமித்தமாக இருந்தாலும் ஈஸ்வரனுக்கு சமமாக ஆவதற்கான நிச்சய புத்தி உடையவர்கள் வெற்றியாளர்கள். நன்றி. ஓம் சாந்தி.